வணக்கம். இது Muyarchi sei kutty story. ஒரு முறை முயற்சி செய்யுங்கள். வெற்றிக்கு வழிகாட்டும் ஒரு ஜென் கதை. இளைஞன் ஒருவன் ஜென் துறவியிடம் சென்று, குருவே, நான் எப்போதும் தோற்றுக் கொண்டே இருக்கிறேன். என்னால் வெற்றியுடன் எக்காரியத்தையும் சாதிக்கவே முடியவில்லை. நான் என்ன செய்வது என்று எனக்கு புரியவே இல்லை. நான் வெற்றி பெறுவதற்குரிய வழிமுறைகள் ஏதாவது இருந்தால் கூறுங்கள் என்று கேட்டான். தம்பி, வெற்றி பெற வேண்டும் என்று உனக்கு உண்மையிலேயே ஆசை இருந்தால் நீ வெற்றி நோக்கு கொண்டவனாக இருக்க வேண்டும். மாறாக தோல்வியடைந்து விடுவோம் என்று நினைத்து கொண்டே அதில் ஈடுபட்டால் அந்த காரியம் தோற்றுவிடும் என்றார். அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றான். முதலில் மற்றவர்களை உன் பக்கம் கவர்ந்திழுக்குமாறு உன் தோற்றம் அமைய வேண்டும். அதற்கு ஒரே வழி நீ உன் மனதில் சுமந்து கொண்டு திரியக்கூடிய வருத்தங்கள், கவலைகள் ஆகியவற்றை தீர்த்து கட்ட வேண்டும். எவன் ஒருவன் கழுதை அழுக்குப் பொதியை சுமப்பது போல தன் மனதுக்குள்ளே கவலைகள், வருத்தங்கள் போன்றவற்றை சுமந்து கொண்டு திரிகிறானோ அவன் மற்றவர்களை கவரக்கூடிய தோற்றத்தை ஒரு நாளும் பெற முடியாது. இரண்டாவதாக, இவ்வுலகில் எல்லாவற்றையும் பெற்று மிக அமோகமாக ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்று மனதிற்குள் ஆசைப்படு. அவ்வாறு நீ செய்வதால் உன் உள்ளத்தில் ஒட்டிக்கொண்டிருக்கும் தரித்திரம், ஏழ்மைத்தனம் ஏழ்மைத்தன்மை, வறுமை ஆகியவற்றிலிருந்து நீ விடுதலை பெறுவாய். மூன்றாவதாக, எப்போதும் நீ நியாயத்தையே பேசு. அதனால் உன்மேல் சிலர் எரிச்சல் படலாம், வருத்தப்படலாம். அதை பற்றி கவலைப்படாதே. அது உன் பிரச்சனை அல்ல, அது அவர்களுடைய பிரச்சனை. நான்காவதாக, எதையும் உற்று நோக்கு. உன் பார்வையிலிருந்து எதுவும் விடுபட்டுவிடக் கூடாது என்பது போல உன் பார்வை அத்தனை கூர்மையாக இருக்கட்டும். ஐந்தாவதாக, நீ எங்கே சென்றாலும் உன்னுடன் மகிழ்ச்சியையும் எடுத்துப் போ. அதை நீ வேறு எங்கேயும் தேடிப் பெற முடியாது. ஆறாவதாக, எப்போதும் நல்லதையே நினை. உன் எண்ணம் போல்தான் நீ உருவாக்கப்படுகிறாய். ஏழாவதாக, உன் மனதின் விருப்பப்படி எல்லாம் நீ அடங்கி நடக்கக்கூடாது. உன் விருப்பப்படித்தான் உன் மனம் நடக்க வேண்டும். எட்டாவதாக, உன்னால் வருத்தமுடன் வாழ முடியும், மகிழ்ச்சியுடனும் பொழுதை போக்க முடியும். நீ எதை தேர்ந்தெடுக்கிறாய் என்று நீதான் முடிவு செய்து கொள்ள வேண்டும். ஒன்பதாவதாக, எளிதில் கிடைக்கும் எதுவும் சீக்கிரத்தில் உன்னை விட்டு மறைந்துவிடும். சிரமப்பட்டு உழைத்து பெறுவ பெறப்படுவதுதான் நீண்ட நாள் நிலைக்கும் என்பதை நினைவில் வைத்து வை. பத்தாவதாக, தோல்வி மனப்பான்மையை கொண்டவனாக இருக்காதே. அப்படிப்பட்டவனை உலகம் வெகு சீக்கிரத்தில் புறக்கணித்துவிடும். சொர்க்கத்தை தேடி நீ அலைய வேண்டியதில்லை. ஏனெனில் சொர்க்கம் உன் கூடவே இருக்கிறது என்பதை பதினொன்றாவது புத்திமதியாக எடுத்துக்கொள். செய்ய முடியாது என்று மற்றவர்களால் நிராகரிக்கப்பட்ட ஒன்றை நீ செய்து காட்டு. உலகம் உன்னை மறக்காது. இது பனிரெண்டாவது அறிவுரை என்று ஜென் குரு ஜென் கூறினார். இளைஞன் அவருக்கு நன்றி கூறிவிட்டு தெளிவான உள்ளத்துடன் திரும்பினான்.